Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பண வரவை வந்து அதிகரிக்கிறதுக்கும் வீண் செலவை வந்து குறைச்சி பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய டிப்ஸை தான் வந்து பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க சொன்னதான் அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜ் மேலே வந்து சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காசு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ டக்குன்னு ஏதாவது கடைக்கு போகிறதுக்கு வைக்கிறதுக்குலாம் எடுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றக்காக. ஸோ அந்த மாதிரி வந்து காசை வந்து ஃப்ரிட்ஜ் மேலே வந்து எப்பவுமே வந்து வைக்கக்கூடாதுன்ற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறப்போ நமக்கு வந்து வீண் செலவு வந்து ரொம்ப அதிகரிக்கும். என்னதான் வந்து பணம் வந்து வந்தால் கூட நிறையா வந்து செலவு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து அவாய்ட் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து விளக்கமாறு வந்து எந்த மாதிரி வைக்கணுன்ற மாதிரி வந்து டவுட் இருக்கும். நிறைய வீடுகளில் வந்து நம்ம வந்து நிற்கிற மாதிரி தான் வந்து எப்பவுமே வந்து சாய்ச்ச மாதிரி சாய்ச்சி செவுத்தை ஒட்டி நிற்கிற மாதிரி வைப்போம். ஸோ அந்த மாதிரி வைக்காமல் எப்பவுமே இந்த மாதிரி படுத்த வாக்கில் தான் வைக்கிறது தான் ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி வைக்கிறப்ப தான் வந்து நமக்கு பண வரவு வந்து அதிகரிக்கணுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வீண் செலவை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன பார்த்திங்கன்னா பாத்ரூம் தான். பாத்ரூம் வந்து எப்போவுமே காஞ்ச மாதிரி வந்து நம்ம பார்த்துட்டாலே நமக்கு வந்து வீண் செலவு வந்து வராதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ பாத்ரூம் வந்து நம்ம வந்து எல்லோரும் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து தண்ணியை வச்சு நல்லா அப்படியே வைப்பர்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, அதை வச்சு நல்லா வந்து நம்ம தள்ளி விட்டு காஞ்ச மாதிரி வச்சாலே நமக்கு வந்து அந்த சும்மா ஏதாவது நமக்கு பணம் வந்து விரயம் ஆகுதுன்னு சொல்லுவாங்கள்ல, என்ன தான் வந்து நம்ம காசு வந்து வந்தால் கூட வீண் செலவுலாம் வருதுன்னுவாங்கள்ல. ஸோ அதெல்லாம் வந்து கம்மியாகிடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எப்படி வந்து எப்போ பார்த்தாலும் வந்து நம்ம காஞ்ச மாதிரி வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வந்து வைப்பர்லாம் கிடைக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் தள்ளி விட்டீங்கன்னா தண்ணி வந்து சீக்கிரம் போனாலே நல்லா காஞ்சிரும். மற்ற நேரத்தில் வைக்க முடியல கூட அட்லீஸ்ட் நைட்டு வந்து படுக்க போகிறப்போ ஃபுல் தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து மாதிரி வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு தூங்குற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இப்போ வந்து மணி பிளான்ட் வந்து கிச்சனில் வந்து வைக்கிறோம். அதுவும் வந்து நம்ம கிச்சனில் வந்து அடுப்பு வச்சிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா அக்னி மூலையாக தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து தண்ணியில் வந்து மணி பிளான்ட் வைக்காமல் ஏதாவது கொக்கோ பிட் இல்லைனா வந்து மண்ணில் போட்டு நீங்கள் வைக்கிறனா வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் தண்ணியில் வந்து வச்சு மணி பிளான்ட் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா, நம்ம வந்து பாத்திரம்லாம் கழுவுக்கு வந்து சிங்க் ஏரியா வச்சுருப்போம் பார்த்தீங்களா. ஸோ அந்த இடம் வந்து நமக்கு வந்து தண்ணி இருக்கிற வந்து இடம் தான். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம ஓரத்தில் வந்து வைக்கிற மாதிரி வைக்கிறப்போ நமக்கு வந்து வீண் செலவுலாம் வராது, பணம் வந்து விரையும் வந்து கம்மியாகும். வேணால் ட்ரை பண்ணி பாருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து யோசிச்சு பார்த்தேன். கரெக்டாக வந்து நம்ம கிச்சன் வைக்கிற அடுப்பு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அக்னி மூலைக்கு அந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையோட எட்ஜில் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கோமே தண்ணியில் வச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நான் சிங்க் ஏரியாவுக்கு ஓரத்தில் எனக்கு வந்து இடம் இருந்தனால அதை வந்து மாற்றிட்டேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி இடத்துல வந்து சப்போஸ் உங்களுக்கு அந்த சிங்க் ஏரியாவில் வைக்க முடியலனா ஏதாவது அந்த ஹூக் மாதிரி வச்சு நீங்கள் மாட்டுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொன்ன விஷயம் ஏதாவது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வீட்டில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். அதை பார்த்து மற்றவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.